நான் உங்க மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான மஷ்ரூம் மட்டர் கறி தாங்க பார்க்க போகிறோம். சப்பாத்தியோட, நானோட, இட்லி, தோசை, பரோட்டாவோடலாம் வச்சு சாப்பிட செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். ரெஸ்டாரண்ட்ஸில் நம்ம வாங்கி சாப்பிட்ற மாதிரி ஒரு டேஸ்ட்டும் வரும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. மஷ்ரூம் மட்டர் கறி செய்யறதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காய பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இதை இந்த பவுலுக்கு நான் மாற்றி வச்சுக்கிறேங்க. அதே மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தக்காளி பழத்தையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அஞ்சாறு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு எடுத்தீங்களோ அதே அளவுக்கு தக்காளி பழமும் எடுத்துக்கோங்க. அப்போதான் கரெக்டாக இருக்கும். தக்காளியும் நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். நம்ம தக்காளி பேஸ்ட்டும் ரெடி ஆயிடுச்சு, இருக்கட்டும். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. சின்னதாக ரெண்டு மூணு துண்டு பட்டை, அஞ்சு ஆறு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு பிரியாணி எல்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. ஸ்பைசஸ் நல்லா ஃப்ரை ஆனோடனே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற வெங்காய பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் மீடியம் சைஸ்ல ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணிட்டு ஆட் பண்ணியிருந்தேன். வெங்காயத்தை மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. நமக்கு வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதக்கி எடுக்கணும். அப்பதான் நம்மளோட கிரேவிக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். நல்லா மீடியம் ஃப்ளேம்லயே சுருள சுருள வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, வெங்காயத்தை நல்லா ஆயிலேயே வதக்கிட்டேன். நல்லா லைட்டா நிறமும் சேஞ்ச் ஆயிருக்கு. இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு நல்லா கலந்து விடுங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா சுருள சுருள வதக்கிக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி சைடெல்லாம் ஆயில் செப்பரேட் ஆகி வர்ற அளவுக்கு நல்லா சுருள வதக்கிட்டு இதோடவே ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். இது காரம் கம்மியாக தான் இருக்கும். ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. பொடியெல்லாம் சேர்த்து லோ ஃப்ளேம்ல வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கலந்து விடுங்க. இப்ப பாருங்க, பொடியெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டேன். நல்லா இந்த அளவுக்கு கலந்ததுக்கு அப்புறமா இதோடவே கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். புளிப்பு அதிகமாக இல்லாத தயிரை ஆட் பண்ணிக்கோங்க. தயிரையும் சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கு அப்புறம் இதோடவே இரநூறு கிராம் அளவுக்கு மஷ்ரூமை நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சே நல்லா கலந்து விடுங்க. நல்லா இந்த மாதிரி கலந்துட்டேன். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே கலந்து விடுங்க. இந்த அளவுக்கு கலந்ததுக்கு அப்புறமா இதோடவே ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மிக்சி ஜார் அலசி தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. நல்லா நம்ம கிரேவி கொதிக்கட்டும். இப்போ பாருங்க, நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு நான் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் கரம் மசால் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் காஞ்ச வெந்தயக்கீரை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா கலந்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சிடலாங்க. நம்ம கிரேவி நல்லா திக்காகி நல்லா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி வரும். பாருங்க, நம்மளோட சூப்பரான நம்மளோட செம்ம டேஸ்டியான மஷ்ரூம் மட்டர் கறி செம்மையா ரெடி ஆயிடுச்சு. ஆயில் எல்லாம் சூப்பராக செப்பரேட் ஆயிருக்கு பாருங்க. இப்போ ஸ்டவ்வை அணைச்சிட்டு நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியான மஷ்ரூம் மட்டர் கறிங்க சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நானோட வச்சு சாப்பிடவும், புலோ வெரைட்டிஸோட வச்சு சாப்பிடவும், இட்லி தோசை சப்பாத்தியோட எல்லாம் வச்சு சாப்பிட செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் இதே மெஷர்மெண்ட்ஸில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.